தங்கள் உச்சியால் அரைக்காடு அரவா ஆதியும் அந்தமும் ஆயினாய் புரைக்காடு சோலை புக்கொளியூர் அவிநாசியே கரைக்கால் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையே. அங்கே பார்த்தீங்கன்னா குளத்துல வந்து தண்ணி கிடையாது. தண்ணி இல்லைன்னா முதலை இருக்காது இல்லையா? தண்ணியும் கிடையாது, முதலையும் கிடையாது. எப்படி போய் குழந்தை வரும், பிள்ளை முதல்ல வரும், அந்த முதல்ல வாயிலிருந்து பிள்ளை வரும்? நினைச்சே பார்க்க முடியாது இல்லையா? ஆனால் கேட்குறாரு, அரைக்காடு அரவா ஆதியும் அந்தமும் ஆயினாய் புரைக்காடு சோலை புக்கொளியூர் அவிநாசியே கரைக்கால் முதலையை பிள்ளை தர சொல்லு காலனையே. சாமி கிட்ட எப்படி கேட்குறாரு பாருங்க சுந்தரர். கரைக்கால் முதலையை, அந்த முதல்ல தானே குழந்தையை பிடிச்சிட்டு போச்சு, அந்த குழந்தை எனக்கு இப்போ வேணும் அப்படின்னு சொன்னார். சாமி பார்த்தாரு, உடனே வருணனுக்கு கட்டளை போட்டார். வருணன் மழை பொழிந்தான். மழை வந்தது, குளம் நிரம்புச்சு. எங்கிருந்தோ அந்த முதலை வந்தது. அந்த முதலையினுடைய வாயிலிருந்து அந்த குழந்தை வெளியில் வந்தது. ரெண்டு வயசு வளர்ச்சியோடு வந்தது. அது.